ஹலோ.
சார், கண்ட்ரோல் ரூம்லேருந்து 300 கிலோ கொக்கை நாளைக்கு கடத்துறாங்க நியூஸ் வந்து சார்.
அப்படியா?
ஆமாம் சார், உங்களுக்கு நியூஸை பாஸ் பண்ணிவிட்டு ப்ரெஸ் அண்ட் மீடியாவுக்கு சொல்லிருன்னு சொன்னாங்க.
ஓகே, ப்ரெஸ் அண்ட் மீடியாவுக்கு சொல்லிடுங்க.
<laughs> என்ன சார், சின்ன குழந்தை மாதிரி கையில் கியூப் வச்சு விளாண்டுருக்கீங்க? <laughs>
டேய், நான் கேட்குற கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லு.
பரீட்சையில் கேட்குற கேள்வி கூட பதில் சொல்ல மாட்டேன், நீங்கள் கேட்குற கேள்விக்கு சொல்லுவேனா? ஆ ஆ ஆ ஃபோன் எடுக்காத, ஃபோன் எடுக்காத, ஃபோன் எடுக்காத, ஃபோன் எடுக்காத.
டேய், போலீஸ் சைடுலேருந்து வந்த நியூஸ் ஃபேக்குடா. நம்மளை பிடிக்கிறதுக்கு ஒரு ட்ராப். போலீஸ் ரைடு வரும்போது நம்ம பிளான் யூஸ் பண்ணுற மாதிரி நாளைக்கு பண்ணுங்க.
யாரா அவன்? எங்கேருந்து பேசுகிறான்?
சார் சார் எனக்கு யாரும் தெரியாது சார். அவங்க லொக்கேஷன் அனுப்பி விடுவாங்க சார். நான் சரக்கு மட்டும் வாங்கி மாற்றி விடுவேன் சார். சார் நான் முடிச்சதுக்கப்புறம் எனக்கு கேஷ் அனுப்பிச்சி விடுவாங்க சார் அக்கௌண்ட்டில். அவ்வளோதான் சார், வேறு எதுவும் எனக்கு தெரியாது சார்.
ஹலோ, ஒரு எமர்ஜென்சி. எப்பவும் மீட் பண்ணுற 3 கார்னருக்கு வந்துடுங்க. ஓகே.
சார்.
நாளைக்கு கோயம்புத்தூர் ஃபுல்லாக தரவா செக் பண்ணுங்க.
Sir good evening sir. Sir city ஃபுல்லாக தேடியா சார், யாரும் கிடைக்கல சார்.
நல்லா தேடினியா?
நல்லா தேடியாச்சு சார். பைக், கார், லாரி எல்லாத்தையும் தேடிட்டேன் சார், யாரும் கிடைக்கல சார்.
ஓகே ஓகே, கால் வந்த நம்பரை கண்ட்ரோல் ரூமுக்கு சென்ட் பண்ணி ட்ரேஸ் பண்ண சொல்லு.
Okay sir.
ஆ
அண்ணா 2 டீ.
இருங்க, ஒரு ஃபோன் பேசிட்டு வரேன்.
ஆ சரி.
நான் இப்போ உங்களுக்கு ஒரு நம்பர் சென்ட் பண்ணுறேன். இந்த நம்பர் கடைசி எங்கே சிக்னல் அட்டாச்மெண்ட் பார்த்து சொல்லுங்கள். எஸ்ஐ சார் கேட்க சொன்னார். ஆ ஓகே. என்னங்க சார் டீ சொல்லிட்டீங்களா?
யார் ஃபோனில்?
எஸ்ஐ சார் தான்.
Hello sir.
Hello.
கலங்கல் மார்க்கெட்டில் தான் கடைசியாக சிக்னல் கட் ஆயிருக்கு. சார் கிட்ட சொல்லிடுங்க சார்.
ஓகே சார், நான் சொல்லிடுறேன்.
ஹலோ.
ஹலோ சார், நீங்கள் சொன்ன நம்பர் வந்து லாஸ்ட்டாக கலங்கல் மார்க்கெட்டில் தான் சிக்னல் கட்டாச்சாமா? ஆமாம் சார், இப்போ தான் கண்ட்ரோல் ரூம்லேருந்து கால் வந்துச்சு.
ஓகே, அந்த ஸ்பாட்டுக்கு நானே போய்க்கிறேன்.
Okay sir.
Sir, என் ஃப்ரெண்டை மட்டும் எப்படியோ காப்பாற்றுங்க சார். சார், என் ஃப்ரெண்டை எப்படியாவது மட்டும் காப்பாற்றிடுங்க, அவனை விட்டுறாதீங்க sir. Sir.
Hello.
Hello sir, நான் Siva, engineering final year student பேசுகிறேன்.
ஓகேப்பா, என்ன விஷயம்?
சார், டுடே எங்கள் காலேஜுக்கு ட்ரக் அவேர்னஸ் கொடுக்க வந்தீங்களே, உங்கள்கிட்ட ஒரு இம்பார்ட்டன்ட் நியூஸ் சொல்லணும்.
என்னது சொல்லு.
என்னோடய ஃப்ரெண்ட் கொக்கைனுக்கு ரொம்ப அடிக்ட் ஆகிட்டான் சார். அவனோட பேரண்ட்ஸ் அவன் மேலே ஒரு நம்பிக்கையை வச்சுருக்காங்க. ஆனால் அவன் ரொம்ப ட்ரக் மேலே அடிக்ட் ஆகிட்டான். ப்ளீஸ் சார், என்னோடய ஃப்ரெண்ட் லைஃப்பை காப்பாற்றுங்க சார்.
ஓகேப்பா, கவலைப்படாத. கொக்கைன் கொண்டு வரவன அடையாளம் காட்டுவியா?
கால் பண்ண அவனே வருவான் சார்.
ஓகேப்பா ஓகேப்பா, நான் சொல்கிற அட்ரஸ் நாளைக்கு நேரில் வா. ஓகேவா? இந்த விஷயம் வேறு யாருக்கும் தெரியக்கூடாது.
சார், அன்னைக்கு கால் பண்ணியிருந்தேன்ல சார் உங்களுக்கு?
ஆ சொல்லுப்பா. ஆமாம் ஆமாம் ஆமாம், நீதானா?
ஆமாம் சார்.
வா.
சார், எப்படியோ என் ஃப்ரெண்டை மட்டும் காப்பாற்றிருங்க சார்.
ஓகேப்பா, ட்ரக் கொண்டு வர நம்பர் உங்கள்கிட்ட இருக்கா?
சார் இருக்குது சார், அவனோட நம்பர் கால் ஹிஸ்ட்ரியில் இருக்குது சார்.
டுமாரோ ட்ரக்கு வேணும்னு ஃப்ரெண்டு கேட்டான்னு சொல்லி ஸ்பாட்டுக்கு வர சொல்லிடு.
ஓகே சார், நான் சொல்லிடுறேன். Thank you sir.
ஓகேப்பா.
நான் போயிட்டு வரேன். Hi dude, how are you?
Hi dude, what's up?
ரெண்டு பேக் மட்டும் கொடுங்க ப்ரோ, போதும்.
Okay bro, இரு ப்ரோ, ஒரு நிமிஷம் இரு ப்ரோ. இரு ப்ரோ, ஒரே நிமிஷம்.
சீக்கிரம் எடுங்க, யாராவது பாத்திர கீத்திர போகிறாங்க.
இந்தா ப்ரோ. ஏய் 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 ஏய், நீ யாரா, நீ யாரா ப்ரோ?
சார் சார் வாங்க வாங்க வாங்க, பிடிங்க பிடிங்க சார். சார் சார் ஓடிட போகிறோம், பிடிங்க சார். சார் பிடிங்க பிடிங்க, நல்லா அழுத்தி பிடிங்க சார்.
ப்ரோ நீ யாரு ப்ரோ? Bro bro.
Hello, control ரூமா? நாளைக்கு கோயம்புத்தூரில் 300 கிலோ கொக்கைன் கடத்துகிறாங்க. Unofficial news.
Sir sir sir, என்னாச்சு? எந்திரிங்க எந்திரிங்க.
டேய், அவன் எங்க இருப்பான் சொல்லு.
சார் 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 தெரியாது சார். சார் எனக்கு தெரியாது சார், யாரும் தெரியாது சார்.
டேய் டேய், உண்மை சொல்றா.
சார் சார் சொல்லிடுறேன் சார்.
அவனை கூப்பிடு.
எல்லாம் இந்த நாயினால தானா?
டேய் முர்ரா, கோயம்புத்தூர் ஃபுல்லாக சப்ளை பண்ண இவனுக்கு தான் பிடிச்சாச்சு. இனி கோயம்புத்தூரில் எந்த இடத்துலையும் சப்ளை இருக்காது. Okay
Okay sir, okay sir, ரொம்ப thanks sir.
Sir இவனை எப்படி சார் பிடிச்சிங்க?
எலி பிடிக்கிறதுக்கு 3 ஓட்டை, ஒரு ஓட்டையை அடைச்சிட்டு இந்த ஓட்டையில் புகை போட்டேன், இந்த எலி சிக்கிச்சு. ஓகே?
சார் Sir அவ்வளோதானே சார்?
Sir.
இன்னும் கோயம்புத்தூரில் எந்த ட்ரக்ஸ் சப்ளையும் இருக்காதுல்ல சார்?
இல்லை இல்லை, இதோட பெரிய ப்ராஜெக்ட் இருக்கு. ஓகே, கோவாவில்.
Okay sir, thank you sir.
Okay sir, thank you.